Sindhu Bhairavi new promo. Gayathri ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு பைரவி கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. மறுபடியும் வந்து அந்த சம்பத்து மாறன் என்கிட்ட பிரச்சனை பண்ணாங்க, தாலி கட்டுற அளவுக்கு வந்துட்டாங்க. அப்புறமா உங்களுடைய ஃப்ரெண்டு சஞ்சய் தான் வந்து என்னை காப்பாற்றினாருன்றாங்க. என்ன சொல்லிட்டு இருக்க காயத்ரி? மறுபடியும் வந்து அவன் பிரச்சனை பண்ணான். ஆமா நீ எனக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சுன்னு ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. சரி கவலைப்படாத சரியா, நான் இனி எந்த பிரச்சனையும் வராதுன்றாங்க. நான் சஞ்சய் கிட்ட இது விஷயமா பேசுகிறேன். சரி ஓகே அண்ணின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சஞ்சய் கால் பண்ணாங்க. சொல்லு பைரவி, ரொம்ப thanks சஞ்சய்ன்றாங்க. காயத்ரி இப்போ தான் நடந்த விஷயத்த சொன்னா. சரியான நேரத்தில் நீ மட்டும் போகாத இருந்தா காயத்ரியோடைய வாழ்க்கை என்ன ஆயிருக்குன்னே தெரியல. ஆனால் நீ போனதுனால அந்த கல்யாணத்தவே நிப்பாட்டிட்டு இருந்த. நீ போகாத மட்டும் இருந்தா அவன் கண்டிப்பாக வலுக்கட்டாயமாக தாலி கட்டியிருப்பான்றாங்க. நீ தான் அவளை சரியான நேரத்தில் காப்பாற்றிருக்க, ரொம்பவே thanks சஞ்சய்ன்றாங்க. இருக்கட்டும் பைரவி, உன் வீட்டு ஆளுங்க, அது இல்லாத எப்படியோ ஒன்று போட்டுன்னு சொல்லிட்டு நான் அந்த இடத்துல விட மாட்டேன். யாராக இருந்தாலும் சரி அந்த இடத்துல நான் உதவி பண்ணியிருப்பேன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் நீ ரொம்ப நல்லவன், ஆறுமுகத்தை அன்னைக்கு அடிக்கக்கூடாது, அவனை வந்து நல்ல மாதிரி ட்ரீட் பண்ணேன்னு சொன்னான். ஆனால் அதுக்காகவும் வந்து நீ அவனை அடிக்காமல் அவனை ஒரு நல்ல மரியாதையாக நடத்திருக்க, அதை நினைக்கும் போது அவ்வளோ பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது அப்படின்ட்டு பைரவி சொல்கிறாங்க. ஓ, அப்போ நான் அவனை அடிச்சதெல்லாம் பைரவி கிட்டே சொல்லலையா அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறாங்க. நான் கூட பைரவி என்ன நினச்சிக்கிறாளோ நினச்சேன். பரவாயில்ல புள்ள எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லாத அப்படியே மறைச்சிருக்கான், இதுவும் நம்மளுக்கு ஒரு விதத்தில் சரியாக தான் இருக்குது அப்படின்னு மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. என்ன சஞ்சய் என்னாச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை பைரவின்றாங்க. சரி நீ ஒரு ஃப்ரெண்டாக எனக்கு நிறைய விஷயங்களை ஹெல்ப் பண்ணியிருக்க, உனக்கு நான் என்ன பண்ணணும்? அந்த ஆறுமுகத்தை விட்டு என் கூட வந்து சேர்ந்து வாழ்ந்தீங்கன்னா எனக்கு அதுவே போதும்னு நினைக்கிறாங்க. என்ன சொன்ன? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அது போதும் பைரவி, ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணும்னா நான் உன்னை கேட்குறேன்றாங்க. சரி செஞ்சு நான் வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. பைரவி சீக்கிரமாக நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை, அதுதான் எனக்கு எல்லாமே அப்படின்னு நினைக்கிறாங்க. எப்படி வந்து சஞ்சய் வந்து ஆறுமுகத்தை வந்து பைரவி விட்டு பிரிய வச்சு அவங்க கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க பைரவின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.